Welcome friends, Bharathi Kannamma நாளைக்கான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான் பார்க்க போகிறோம். கண்ணம்மா சௌந்தர்யா கிட்டக்க முடிவாக சொல்கிறாங்க, நான் இனிமேல் ஹேமாவை உங்கள் பையனுக்காக விட்டு கொடுக்க மாட்டேன், ஹேமாவை நான் கூட்டிகிட்டு போயிடுவேன் அப்படின்னு முடிவாக சொல்லிடுறாங்க. கண்ணம்மா அங்கேருந்து போனதுக்கப்புறமா பாரதி அவரோட கதவை தட்டுறாரு. எதுக்காகம்மா என்னோட கதவை பூட்டி வச்சீங்க, ஏன் அந்த கண்ணம்மா வந்துட்டு போகிறாளா அப்படின்னு சொல்லி கோமா கேட்குறாரு. உன்னோட தலையில நீயே மண்ணவாரி போட்டுட்டே பாரதி அப்படின்னு கோமா சொல்கிறாங்க சௌந்தர்யா. மறுநாள் ஸ்கூலில் இப்போ பாரதியை நேராக பார்த்து கண்ணம்மா பேசுகிறாங்க. இந்த எட்டு வருஷமாக நம்ம பிரிஞ்சு தானே இருக்கிறோம், இப்போ கூட நீங்கள் யாரோ நான் யாரோன்னு தானே வாழ்ந்துட்டு இருக்கிறோம், அப்புறம் எதுக்காக திடீர்னு இந்த டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பி வச்சிருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பாரதி கண்ணம்மா கிட்டக்க சொல்கிறாரு, நீ தான் சொல்லிட்டேயே நம்ம எட்டு வருஷமாக பிரிஞ்சு தான் இருக்கிறோன்னு, அப்புறம் எதுக்காக அஃபிஷியலாக மட்டும் நீ எனக்காக ஒய்ஃபாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறாரு. அது தேவையில்லைன்னு நினச்சி தான் நான் அந்த டைவர்ஸ் நோட்டீஸை அனுப்புனேன் அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. என் குழந்தை லக்ஷ்மி என்ன தப்பு பண்ணுனா அவள் கடைசி வரைக்கும் அப்பா இல்லாத குழந்தையா வளரணுமா அப்படின்னு கண்ணம்மா கேட்குறாங்க. தப்பு பண்ணது உன்னோட பொண்ணு கிடையாது, நீ தான், நீ பண்ண தப்புக்கு தான் இப்போ உனக்கு தண்டனை கிடைக்குது அப்படின்னு பாரதி சொல்கிறாரு. இந்த விஷயத்தை பற்றி இனிமேல் நான் உன்கிட்டக்க பேசுறதுக்கு தயாராக இல்லை, நம்ம கோர்ட்டில் சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. டிவிக்கு முன்னாடியே சீரியல் அடுத்து என்ன வரப்போகுதுன்றதை தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.